Maanasaloka.
நமஸ்தே, நமச்சிவாய. சமீபத்தில் ஜெமினி ஏஐயை பயன்படுத்தினேன் சில படங்களை உருவாக்குறதுக்கு. அப்போது அதுக்கு நம்ம சொற்கள் கொடுக்கணும், சொற்கள், வாக்கியங்கள். அப்போ அதை பயன்படுத்தி அது படத்தை உருவாக்கும். இப்போ முதல்ல நான் பயன்படுத்தும் போது நான் பாட்டுக்கு சில வாக்கியங்கள் கொடுத்துட்டேன். ஆனால் அது கொடுத்த படம் எனக்கு திருப்தி அளிக்கலை. அது ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்தோம், எனக்கு சரியாக வரல. அப்புறம் சில நேரம் அப்படியே யோசிச்சுட்டு என்ன பண்ணேன், அதுக்கு பிறகு எவ்வளோ தூரம் அதை சரியாக வர்ணிக்க முடியுமோ, எனக்கு இப்படி வேணும், இந்த மாதிரி பின்னணி இப்படி வேணும், இந்த மாதிரி வர்ணத்தில் வேணும், இந்த மாதிரி எழுத்து வேணும்னு ஒன்று ஒன்றா சொல்ல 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 சொல்லிட்டு அதுக்கு பிறகு அது கொடுத்துச்சு பாருங்கள் ஒரு படம், அவ்வளோ அட்டகாசமாக அழகாக அமைஞ்சிருச்சு. இப்போது கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாற்றி மாற்றி. இன்றைக்கி ரொம்ப எ எளிமையாக என்னால் பண்ண முடியுது. ஏன்னா அதுக்கு எப்படி தகவல் சொல்கிறதுன்னு நான் கற்றுக்கிட்டேன். இப்போது இந்த ஜெமினி மூலமாக நான் கற்றுக்கிட்டது அதுக்கிட்ட வேலை செய்கிறதுக்கு மட்டும் நான் கற்றுக்கல. இப்போது பிறரோடையும் பிற சூழல்கள்லையும் நான் எப்படி நடந்துக்கணும்னு இன்னும் அதிகமாக எனக்கு புரிய வச்சிருச்சு. எப்படின்னா, நிறைய இடத்துல சிக்கல் வர்றது, பிரச்சனைகள் வர்றது எதனாலன்னா இரண்டு பேருக்கு நடுவில் புரிதல் கம்மியாக இருக்குது. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அவங்க வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. இப்போ என்னோடய அவசரத்தில் அநேகமாக நான் வந்துட்டு தெளிவாக சொல்லியிருக்க மாட்டேன். சுருக்கமாக சொல்லிவிட்டு இது என்னது இது பெரிய விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு என் மனசுக்குள்ளார நான் நினச்சிக்கிட்டேன். பட் அவங்களோட புரிதல் தன்மை எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது தானே. இப்போ அடுத்த வாட்டி இது வேலையாக இருக்கட்டும், குடும்பத்தினராக இருக்கட்டும், இல்லை எந்த சூழல்லையாக இருக்கட்டும், நம்ம ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறோன்னா தெளிவாக புரிகிற அளவுக்கு பேசணும். பேசிட்டு கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுதுன்னுவாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அது அவங்க திருப்பி நம்ம சொன்னதை ஓட சாராம்சம் நம்மளுக்கு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் பல நேரங்களில் இதை அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம சொன்னதும் அவங்க திருப்பி சொல்கிறதும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஏன்னு சொல்லவா, கவனக்குறைவு. மற்றவங்க நம்மக்கிட்ட சொல்லும் போதும் நம்மளுக்கு அந்த முழுமையான கவனம் இல்லாத போதும் இது நடக்கும். அதே மாதிரி தான் நம்ம பேசும்போது அவங்கக்கிட்ட இருக்கிற கன கவனக்குறைவு இந்த மாதிரி சிக்கல்களை உருவாக்கும். அதனால இனிமேல யாரோட பேசினாலும் நம்ம பேசினது தெளிவாக இருக்கணும். ஒரு குழந்தைகிட்ட நம்ம பேசினா எப்படி பேசுவோம்? ஒரு சின்ன பிள்ளைகிட்ட பேசினா எப்படி பேசுவோம்? அதுக்குன்னு எடுத்துகிட்டு ன்னு ஒரு ஒரு வார்த்தையை அந்த மாதிரி பேச வேண்டாம். இப்போ நம்ம பேசுகிறோம்ல, சகஜமாக பேசலாம். ஆனால் தெளிவாக பேச கற்றுக்கணும். அதுக்கு பிறகு தன்மையாக கேட்கணும். என்ன புரிஞ்சுதா? இப்படிலாம் கேட்கக்கூடாது. தன்மையாக, பா என்னோட திருப்திக்கு நீ என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு கொஞ்சம் சொல்கிறியா? அப்போ தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு புரிதல் நடந்திருக்குன்னு. புரிதல் நடக்கலையா கொஞ்சம் நிதானமாக, இல்லைப்பா நான் அப்படி சொல்லலை, நான் இப்படி சொன்னேன்னு மாற்றி சொல்லுங்கள். அப்பயும் புரியலையா, தப்பாக எடுத்துக்காம ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கிறீங்களா? நான் சொல்கிறத அப்படியே கொஞ்சம் எழுதிக்கிறீங்களா? நீ எழு எழுத வைங்க. எழுத வச்சுட்டு சரி இப்போ சொல்லுங்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு. அதுலேருந்து கண்டிப்பாக சரியாக வரும். இதை நம்ம பழக்கப்படுத்திட்டோம்னா அடுத்த வாட்டி பிரச்சனைகள் குறைஞ்சிரும். நான் சொன்ன மாதிரி பேப்பர் பேனாலாம் நம்ம வீட்டுக்கார அம்மா கிட்ட, நம்ம கணவர்கிட்ட அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க, நம்ம சக நண்பர்கள், அவங்கக்கிட்ட இந்த முறை பயன்படுத்தலாம். ஆனால் நான் ரொம்ப ரொம்ப உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, தன்மையாக பழக கற்றுக்கோங்க. ஏன்னா பிரச்சனை உள்ளவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் புரிதல் வராது. மறுபடியும் இது என்னோட அனுபவம். இப்போது படிப்படியாக தான் தொடங்குவோமே. கண்டிப்பாக இதை நம்ம பயன்படுத்த தொடங்கினோமானால் உறவுகள் சுமூகமாகும், வேலை சூழல் நல்லா இருக்கும், நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நம்மளுக்கு என்ன தேவை? மகிழ்ச்சியாக அமைதியாக இருக்கணும், அதுதானே. அதனால் இந்நாள் முதல் நம்ம எந்த அளவுக்கு தெளிவாக இருக்க முடியுமோ தெளிவாக இருப்போம். அத்துடன் நம்மோடு பழகிறவங்களுக்கு அந்த தெளிவை எப்படி கொடுக்க முடியும்னு யோசித்து செயல்படுவோம். சரிங்களா? நன்றி.